வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை கடந்த நான்கு நாட்களாக சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தொடர் சரிவில் காணப்படுற வேலையில் இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினெட்டாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு ரூபாய் விலை எடுத்து நூற்றி பத்தொன்பதாம் எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை உயர்வோட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாக காணப்படுற விலை. வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சத்தில் வெள்ளியோட விலை காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவு தான் இருக்கும் போது ஒரு லட்சத்து இருபதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து பன் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாக காணப்பட்டது. பதினோரு ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாக கடைசியாக காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. மேற்கொண்டு எண்பத்தி எட்டு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி எட்டாயிரத்து ஐம்பத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை கடந்த நான்கு நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு ரூபாய் விலை சரிவில் காணப்படவில்லை. எட்டு கிராமோட விலை மேலும் எழுபத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு எழுபத்தி நான்காயிரம் எழுபத்தைந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இருந்தது. கடைசியாக பத்து ரூபாய் விலை சரிவோட எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாக காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஓராயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இது கடந்த நான்கு நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுற வேலையில் இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். மேற்கொண்டு இது எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரம் ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழாயிரம் அறுபத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வாய்ப்புகளை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு டாலர் என்கிற சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது நமக்கு தொடர்ந்து சரிவதற்கு சரிவில் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து கொண்டே வருகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்த வாரத்தில் கடும் சரிவுகளையும் தொடர் சரிவுகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளின் காரணமாக நம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் தொடர்ச்சியாக பெரிய சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம். இதே வேளையில் இதற்கு உறுதுணை அளிக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பானது ஏற்றம் சரிவு என்று காணப்பட்டாலும் தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் ஏற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.